கட் பண்ணடா, கையை அறுத்துக்க போகிற. இதில் பூஞ்சி விடு. அதையும் புளி. புழிஞ்சிட்டியா? பலூன் எடுத்து அந்த ஆப்ப சோடாவை, இந்த ஆப்ப சோடாவை எடுத்து போடு. அதில் சமையல் சோடாவை எடுத்து அது உள்ளே போடு. தெரியுதா? முடிவா? இந்த சோதனை குழாயில் எலுமிச்சை சாறை எடுத்து ஊற்றணும். ஊற்றியாச்சா?
Yes sir.
இப்போ அந்த பலூன் எடுத்து என்ன பண்ணோம்? சோதனை குழாயில் கவுரு. மழையில் தண்ணி ஆயிடுச்சா?
ம் சார்.
அது உள்ளே உள்ளே அதை எடுத்து உள்ளே தள்ளி விடுமா? மிக்ஸ் ஆகணும்.
சார் அப்படியே தலைக்கு மாற்றி கவுங்க சார்.
அடியில் அடியில் மறைக்காதம்மா. கையெடு கையெடு கையெடு.
சார் அந்த சோதனை
நுரைச்சி பொங்குதா? பலூன் பெருசாகும் பாரு. அது ஏன் பெருசாகுதுன்னா அந்த சிட்ரிக் ஆசிடும் சமையல் சோடாவும் சேர்ந்து என்ன உருவாகுது?
ஒரு
கார்பன் டை ஆக்சைடு. இந்த சோதனையில் செஞ்சுருக்காங்க பாரு, கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறது.
நிற்கிது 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 நிற்கிது.
நிற்கிதா?
Okay sir.
செயல்பாடு 8. அப்போ உள்ள என்ன இருக்கு? கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. உள்ள என்ன இருக்கு?
Carbon dioxide.
carbon Dioxide.
அப்புறம் புகை நுரைச்சி பொங்குது பாரு, பொங்கிக்கிட்டே இருக்கு, பெருசாகிட்டே இருக்கு பாரு பலூன்.
ஆமாம் சார்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு சார்.
சார் அழுத்த முடியல சார், அவ்வளோவா.
கார்பன் டை ஆக்சைடுமா உள்ள வெடிச்சிருமா?
வெடிக்காது சார்.
வெடிக்காது சார், வெடிக்காது சார்.
அப்புறம் எவ்வளோ புகை நுரைச்சி பொங்கியிருக்கு பாரு.
சார் உடுக்குது.
இது பிடிங்க போகுது.
ஒன்றும் ஆகாதுமா. பறக்குதா?
ஆமாங்க சார்.
விடு விடு.
அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகும்.
புடுங்கிக்கிட்டு போகுது sir.
Okay sir, okay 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 okay.
அதே நானே பிடிச்சிட்டேன். ஆ பிடிச்சிக்கிறேன் நீ.